இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார், உன் ஜெபத்தை நான் கேட்பேன். உன்னுடைய கண்ணீருக்கும் உன்னுடைய மனவேதனைக்கும் உன்னுடைய இருதயத்திலிருந்து நீ கூப்பிடுகிற ஒவ்வொரு இருதயத்தின் கூப்பிடுதலுக்கும் நான் பதில் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார் என்றால் அந்த வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. மாம்சமான யாவருடைய ஜெபத்தை கேட்கிற தேவனே, என்னுடைய ஜெபத்தை கேட்டருளும். ஆண்டவர், உம்முடைய கண்கள் என் மீது நோக்கமாக இருக்கட்டும், உம்முடைய செவிகள் என்னுடைய ஜெபத்திற்கு கவனமாக இருக்கட்டும் என்று நீங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருளுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இவன் எனக்கு விரோதமா ஏதாவது செய்திருவானோ, அல்லது என் வேலையை நிமித்தம் நான் இழந்து விடுவேனோ, அல்லது என் பிசினஸ்க்கு விரோதமா இவ்வளோ பில்லி சூனியம் செய்கிறார்களே, இது நடந்து விடுமோ, பல பயத்தோட நீங்க இருக்கலாம். அநியாயமா எனக்கு விரோதமா இப்படி எழும்பிட்டாங்களே, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் உன்னை தொடுவதே இல்லை. ஹல்லேலூயா.